எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
NSR Builders and Construction. உங்களிடம் நிலம் உள்ளதா? பேங்க் லோன் அப்ளை செய்து வீடு கட்டி தரப்படும். மேலும் நிலம் வாங்கியும் வீடு கட்டி தரப்படும். கட்டிய வீடுகளும் விற்கப்படும். உங்கள் கனவு இல்லங்களை தரமான மற்றும் சிறந்த முறையில் உங்கள் வசதிக்கு ஏற்ப கட்டித் தரப்படும். வீடு, அலுவலகம், அபார்ட்மெண்ட் என அனைத்தும் சிறந்த கட்டுமான பொருட்களை கொண்டு திருப்பூரில் நீங்கள் எங்கு இருந்தாலும் தரமாக கட்டித் தருகிறோம். NSR Builders and Constructions, புதிய பேருந்து நிலையம் அருகில், சாமி அண்ட் கோ எதிர்ப்புறம், முதல் தளம், PN Road, Tiruppur. Cell 8072658080 and 99948 65871.
Dharmapuri மாவட்டம் தீர்த்தமலையில் உள்ள தீர்த்தகிரீஸ்வரர் கோவில் மாசிமக தேர் திருவிழாவை ஒட்டி கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது. இந்த தேர் திருவிழாவை ஒட்டி தினமும் பல்வேறு சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெற்றது. இந்த தேர் திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக திருத்தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் முதலில் விநாயகர், இரண்டாவதாக தீர்த்தகிரீஸ்வரர், மூன்றாவதாக வடிவாம்பிகை ஆகிய மூன்று தேர்களில் அலங்கரித்து ஆலயத்தை சுற்றி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று திரண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மூன்றாவதாக இழுக்கப்பட்ட வடிவாம்பிகை தேரை அதிக அளவிலான பெண்கள் வடம் பிடித்து இழுத்தனர். அப்போது தேரின் மீது பக்தர்கள் உப்பு, மிளகு, முத்துக்கொட்டை, பொறி ஆகியவற்றை தூவி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி நிறைவேற்றினர். இந்த தேர் திருவிழாவை ஒட்டி தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீர்த்தகிரீஸ்வரரை வழிபட்டனர். இந்த நிகழ்வில் காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர், மருத்துவ குழுவினர் உள்ளிட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பாப்பிரெட்டிப்பட்டி பேரூர் கழக திமுக சார்பில் பாப்பிரெட்டிப்பட்டி பேரூர் கழக செயலாளர் ஜெயச்சந்திரன் தலைமையில் பேரூராட்சி தலைவர் மாரி முன்னிலையில் பிறந்த நாள் கேக் வெட்டியும் பேருந்து நிலையம், கடைவீதி உள்ளிட்ட பகுதிகளிலும் பேருந்தில் பயணித்த பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இதில் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.